அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பொய் இல்லை கண்ட உண்மை. ஐபக்தி பசியைச் சேர்ந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். பார்ப்போற்றும் பராசக்தியினுடைய புகழை தொடர்ந்து நாம் சிந்தித்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் abirami pattar அருளி செய்த abhirami Anthathi யினுடைய அடுத்த பாடலாக சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் வந்து அறி சிந்துர வண்ணத்தாள் மகிடந்தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கம்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே அப்படின்னு பாடுறார். அது என்ன சுந்தரி எந்தை துணைவி?
சுந்தரி அப்படிங்கிற சொல்லுக்கு அழகானவள், பரிபூரணமானவள், சுந்தரத்துவம் வாய்ந்தவள் அப்படின்னு பேரு. நீங்க abhirami Anthathi யில பார்க்கும்போதே abirami அப்படிங்கிற ஒரு பெயருக்கு விளக்கம் முன்னாடி சொன்னோம். abirami அப்படின்னா ரமிக்க செய்பவள், தன்னை பார்ப்பவர்களை ஈர்க்க செய்பவள் அப்படின்னு பெயர். தன்னை ஈர்க்க செய்யணும் அப்படின்னா அவள் எவ்வளவு அழகானவளாக இருக்க வேண்டும். அதனாலதான் அம்பிகைய சுந்தரி அப்படின்னு abirami pattar சொல்கிறார். அடுத்த வரி என்ன? எந்தை துணைவி. எந்தை அப்படின்னா என்னுடைய தந்தை அப்படின்னு பேரு. அபிராம பட்டரினுடைய தாய் abirami அப்படின்னா அவரினுடைய தந்தை யாரு? சிவபெருமான். சிவபெருமானினுடைய துணைவியாக இருந்து சுவாமி எங்கெல்லாம் செல்கிறாரோ அவரோடு சென்று பக்தர்களுக்கு நலம் தரக்கூடியவளாக அம்பிகை இருக்கிறார். அதனாலதான் அம்பிகை சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபிணியாக அர்த்தநாரியாக இருக்கிறாள். அதனால்தான் அவளை சுந்தரி, எந்தை துணைவி அப்படின்னு abirami pattar சொல்கிறார்.
என் பாசத்தொடரையெல்லாம் வந்து அறி அப்படின்னு சொல்லுவார். இந்த உலகத்திலே இந்த ஆன்மா ஏன் தெரியுமா சிக்கிக்கிட்டே இருக்குது? பாசத்தால சிக்கிக்கிட்டே இருக்குது. என்ன பாசம்? அவரே ஒரு ஆள் தான் இறைவன்ட்ட போய் கடவுளே இந்த ஜென்மமே எனக்கு வேண்டாம், ஏன் இந்த ஜென்மம் எடுத்தேன்னு கேட்பாரு. அவரே கொஞ்ச நாள் கழிச்சு போய் கேட்பாரு, என் பேரனுக்கு நானே பிள்ளையா வந்து பிறக்கணும்பாரு. அப்போ இந்த உலக பந்தத்துல இருந்து நம்மளால விட்டு போகவே முடியல, நம்ம இழுத்து கட்டிக்கிட்டே இருக்கு. இதுக்கு நாரதருக்கு இந்த கேள்வி வந்துச்சான், ஏன் இந்த மனிதர்களெல்லாம் இந்த பாசத்துல கட்டிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாராயணர்கிட்ட போய் கேட்கிறாரு. நாராயணர் சொல்றாரு, சரி வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அங்க இடத்துல இருக்கிற வைகுந்தத்துல இருக்கிற ஒரு குளத்துல ரெண்டு பேரையும் நாரா நாரதரை முங்க சொல்றாரு. முங்குன உடனே நாரதர் எந்திரிச்சு பார்க்கிறாரு, ஒரு பொண்ணா மாதிரி நிற்கிறாரு. உடனே ஒன்றும் புரியல நாரதருக்கு, நம்ம எங்க இருக்கிறோம், என்ன பண்ணியிருக்கோம், நாராயணனோட நிற்கிறோமே, நம்ம என்ன இங்க புரிய பொண்ணா மாதிரி நிற்கிறோமேன்னு புரியல. உடனே ஒரு ஊர்ல இருந்து அங்கிருந்து வந்த ஒரு அரசன் என்ன பண்ணா, ஒரு அழகான பெண்ணா இருக்கிறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவான்னு கேட்கறான். எதுக்கு வந்தோம், நம்ம யாரு, எல்லாத்தையும் மறந்து என்ன பண்றாரு, அந்த அரசனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுறாரு. போனவருக்கு என்ன, நான் அழகா ஏழு குழந்தைகள் பிறக்குது, நான் ஏழு குழந்தைகள் பிறந்து நன்றாக நிம்மதியாக அந்த அரசரோடு வாழ்கிறார். ஒரு நாள் அரசர் வந்து நான் காட்டுக்கு வேட்டையாட போறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு.
போகும்போது இல்லை இல்லை நானும் உங்களோட தான் வருவேன்னு சொல்லிட்டு நாரதரும், அதாவது பெண் உருவத்தில் இருக்க அந்த நாரதருக்கு நாம நாரதன்லாம் தெரியாது, அவருக்கு அந்த இடத்துல ஒரு பெண்ணா இருக்கிறாரு. என்ன பண்றாரு, நானும் வேட்டையாட வரேன்னு வராரு. வரும்போது அதே குளம் திருப்பி வருது. ஏமா நீ போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு அந்த அரசர் சொல்லும் போது சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் குளிக்கிறாங்க. மூழ்கி எந்திரிக்கும் போது திருப்பி நாரதரா எந்திரிக்கிறாரு. நம்ம எங்க இருந்தோம், நம்ம நாராயணரோட இருந்தோம், எல்லாம் மறந்து போய் நாரதர் நாரதர் கதறாரு. ஐயையோ என் கணவன் எங்க, என் குழந்தைகள் எங்கன்னு நாரதர் கதற ஆரம்பிச்சிடுறாரு. உடனே பெருமாள் சொல்றாரா, நாரதா பாசத்தை எல்லாம் விட்டு வெளியே வா என்று சொல்கிறாராம். ஒரு கணம் உலக வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்க்க வந்த நாரதருக்கே இந்த நிலைமை என்றால் நம்மளை பத்தி எப்படி யோசிக்கணும்? இப்படிப்பட்ட பாசத்துல சிக்கி இந்த மனித வாழ்க்கை தவிச்சு கொண்டு இருக்கு. இந்த ஆன்மா தவிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஆன்மாவை வெளியே ஏத்தன்னா யாரால முடியும்? அம்பிகையால மட்டும்தானே முடிக்கும். அதனாலதான் சொல்றார், என் பாசத்தொடரையெல்லாம் வந்து அரி அப்படின்னு சொல்றாரு. பொதுவாக தமிழ்ல அறுத்தல் அரிதல் அப்படின்னு வே ரெண்டுக்கும் வேற வேற பொருள் இருக்கு. அறுத்தல் அப்படின்னா வலிக்கிற மாதிரி அறுக்கிறது. எப்படி கையை அறுத்துக்கிட்டே அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? வலிக்குது அப்படின்னு சொல்றோம். இப்ப ஆட்டுக்கறியை கடையில் அறுத்தார்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா வீட்டுல காய் அரிக்கும் போது அறுக்கும் போது என்ன சொல்லுவோம்? கத்திரிக்காயை அறுத்தார்கள்னு சொல்ல மாட்டோம். கத்திரிக்காயை அரிஞ்சிட்டியா அப்படின்னு கேட்போம். அறிந்தால் வலி தெரியாது, ஆனால் அறுத்தால் வலி தெரியும். சுவாமி சிவபெருமான் என்ன பண்ணுவாரா, இந்த பிள்ளைக்கு வலிக்குதா வலிக்க மாட்டுதானா பார்க்க மாட்டாராம். அவருக்கு தேவை என்ன, எல்லா உலக பாரத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால என்ன பண்ணுவாரா, சுவாமி அறுத்து எரிஞ்சிருவாராம் பாச தொடர்களை எல்லாம். ஆனா அம்பிகை குழந்தை தூங்கும் போது எப்படி அவனுக்கு வலிக்காம நெகத்தை வெட்டி விடுவாளோ அது மாதிரி இந்த பாசத்தொடர்ல இருந்து நமக்கே தெரியாம நம்மளை பாசத்தொடரை விட்டு வெளியே அறிந்து அம்பிகை அழித்து போய் விடுவாளாம். அதனாலதான் என் பாசத்தொடரையெல்லாம் வந்து அரி அப்படின்னு சொல்றார். யார் அந்த அம்பிகையாம்? சிந்துர வண்ணத்தினாள் என்று செக்கச்சிவந்த மேனி உடையவளாக இருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்றார். அடுத்து என்ன சொல்றார், மகிடன் தலைமேல் அந்தரி அப்படின்னு சொல்றாரு. போன இடத்துல அந்தரின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு, இந்த இடத்துல அந்தரின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. இந்த இடத்துல நான் என்ன சொன்னேன், அந்தரினா பல பொருள் இருக்கு. அந்தரி அப்படின்னா முடிவு அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் இருக்கு, ஒரு பொருளும் இருக்கு அப்படின்னு சொன்னேல. அப்படி மகிஷாசுரனுக்கு முடிவாக இருந்தவள் அம்பிகை அப்படின்னு சொல்றோம். பொதுவா இந்த புரட்டாசி மாதங்கள்ல இந்த நவராத்திரி நேரத்துல மட்டும் நமக்கு நினைவு வர வார்த்தை தான் மகிஷாசுரமர்த்தினுடைய கதை. என்னங்க மகிஷாசுரமர்த்தினுடைய கதை சொல்லுது? பத்து நாள் நவராத்திரி ஜாலியா கொண்டாடிட்டு கொடுக்குற சொண்டக்கடலை எல்லாம் வாங்கி சாப்பிட்டு போறதா நமக்கு புரட்டாசி மாசம் சொல்லி தருது. மகிஷன் எப்படி இருந்தான், ஒரு பொண்ணு என்னை என்ன பண்ணிடுவா, ஒரு பெண்ணால என்னை அழிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆணவத்துல இருந்தான். அப்பொழுதுதான் அம்பிகை துர்கா பரமேஸ்வரியாக எழுந்தருளி எவனெல்லாம் பெண்ணை துச்சமாக நினைக்கிறானோ அவனையெல்லாம் அழித்து விடுவேன் அப்படிங்கிறதுனாலதான் மகிஷாசுரமர்த்தினியாக அம்பிகை தோன்றி பத்து நாள் தவம் இருந்து மகிஷாசுரனை அழித்தாள் அப்படிங்கிற ஒரு கதையை சொல்றோம். அதனாலதான் பாரதி சொன்னா, துன்பம் இல்லாத நிலையே சக்தி, தூக்கம் தவிர் கண் விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி. அவ அன்போடு மட்டும் இருப்பான்னு நினைக்காத, ஆண்மை நிறைந்த துணிவே சக்தி அப்படின்னு பெண்மையை சொல்றான். இப்படிப்பட்ட பெண்மையை துச்சமாக நினைப்பவன் எல்லாம் அழிந்து போவான் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்றதுதான் நமக்கு புரட்டாசி மாசம் வருகின்ற சாரதா நவராத்திரி சொல்கின்ற செய்தி. இதைத்தான் மகிடன் தலைமேல் அந்தரியாக அம்பிகை துர்கா பரமேஸ்வரியாக நிற்கிறாள் அப்படிங்கிற ஒரு செய்தியை நமக்கு abirami pattar சொல்கிறார். அவள் யார்? அழியாத கன்னிகை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். பொதுவா தமிழுக்கும் அம்பிகைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. தமிழை சொல்லும் போது என்ன சொல்லுவோம்? முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே அப்படின்னு பழமையுடைய தமிழை சொல்லுவோம். இன்னொன்று வார்த்தை என்ன சொல்லுவோம்? உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேன்னு சொல்லுவோம். அப்போ நீங்க தான் சொன்னீங்க தமிழ் பழமைக்கும் பழமையானதுன்னு சொல்றோம். அப்ப சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுன்னா என்ன? தமிழ் பழமையாகவும் இருக்கிறது, அதே தமிழ் தான் புதுமையாகவும் இருக்கிறது. இப்ப அம்பிகைக்கு வாங்க. அம்பிகைக்கு விருத்தா அப்படின்னு ஒரு நாமம் இருக்கு. லலிதா சகஸ்ர நாமத்துல கூட விருத்தா அப்படின்னு ஒரு வார்த்தை நாமம் வரும். விருத்தா அப்படின்னா விருத்தாச்சலத்துல இருக்க அம்பிகைக்கு பேரு. பழமலை நாயகி அப்படின்னு பேரு, விருத்தாம்பிகை அப்படின்னு பேரு. அதாவது பழமைக்கும் பழமையாக அம்பிகை இருப்பவள். அதனாலதான் பழமையாகவும் இருக்கிறாள். உலகேழும் பெற்ற அன்னை, அபிராமப்பட்டரே முன்னாடி சொல்வாரு, உலகேழும் பெற்ற அன்னையாக இருக்கிறாள். அவளேதான் கன்னியாகுமரியில் கன்னியாகவும் பகவதியாகவும் இருக்கிறாள். இதுதான் அம்பிகைக்கும் தமிழுக்கும் இருக்கின்ற தொடர்பு. இவர்கள் இருவரும் கன்னியாகவும் இருக்கிறார்கள், அனைவருக்கும் தாயாகவும் இருக்கிறார்கள் என்பதுதான் தமிழுக்கும் நம்முடைய அபிராமிக்கும் இருக்கின்ற சிறப்பாக இருக்கிறது. இதை நினைவுபடுத்தும் இடமாகத்தான் நமக்கு abirami pattar அழியாத கன்னிகை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. இன்னொரு சொல் என்ன சொல்றாரு? ஆரணத்தோன் கம்தரி கைத்தலத்தாள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அதாவது பிரம்மனுடைய தலையை சிவபெருமான் அறிந்த பிறகு அதை தன் கையில வைத்திருந்தார். அது பிரம்ம கபாலமாக தன் கையில மாட்டிக்கிச்சு, அது சாபமாக மாறிச்சு. அந்த கையை தன்னுடைய தலையை தன்னுடைய கையில வைத்திருந்தவள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. ஏன்? சுவாமியினுடைய இடப்பாகத்துல தான், சுவாமியினுடைய பாகத்துல தானே அம்பிகை இருக்கிறா. அப்ப சுவாமி கையில இருந்தா என்ன, அம்பிகை கையில இருந்தா என்ன? அம்பிகையும் அந்த கையில் வைத்திருந்தவள் தானே, பிரம்மனுடைய கபாலத்தை கையில் தாங்கியவள் தானே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றோம். இந்த இடத்துல நமக்கு இன்னொரு தேவியினுடைய ஒரு வரலாறையும் நமக்கு abirami pattar எடுத்து காட்டுகிறார். இந்த பிரம்மனுடைய கபாலம் சுவாமியினுடைய கையில தாங்கிக்கிட்டே நின்றுச்சான். சுவாமியும் ஒவ்வொரு இடத்துலயா பிக்ஷாடனரா போய் பிச்சை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. போற இடமெல்லாம் ஒவ்வொருத்தரும் கொடுக்கின்ற உணவையெல்லாம் அந்த பிரம்ம கபாலம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு, தீரவே இல்லை. இப்போ நொந்து போன சிவபெருமான் என்ன பண்றாரு? அம்பிகையை பார்க்கிறார். அவர் அங்கத்தில் இருந்து ஆளுகின்ற தேவி என்ன பண்கிறாள்? அங்காளம்மனாக எழு எழுந்தருளி வருகிறார். என்ன பண்றார்? சுவாமிக்கு பிரம்ம கபாலத்துக்கு என்ன பண்றார்? உணவு கொடுக்கிறார். உணவை என்ன பண்றா? அப்படியே அந்த பிரம்ம கபாலத்துல போடுற மாதிரி கீழே போடுறா. கீழே விழும்போது என்ன பண்ணுது? அந்த பிரம்ம கபாலம் கீழே விழுந்து அந்த சாப்பாடை பிடிக்க போகும்போது அப்ப அம்பிகை தன்னுடைய காலை எடுத்து அந்த பிரம்ம கபாலத்தின் மீது வைத்தபடியே தான் நமக்கு காட்சி தருகிறாள். அந்த ஸ்வரூபத்துக்கு அங்காளம்மன் பேரு. இன்னைக்கும் மேல்மலையனூர்ல இருக்க அம்பிகைக்கு அங்காளம்மன்னு பேரு. அவ காலில் அந்த பிரம்மன் தலை இருக்கும்.
அப்படிப்பட்ட பிரம்மனுடைய தலையை கொய்தவனாக இன்னொரு செய்தியையும் நமக்கு சொல்கிறார். இப்படிப்பட்ட பிரம்மன் கபாலத்தையே தன் கால்களால் அழித்தவள் பிரம்மன் எழுதும் தலையெழுத்தை மாற்ற வல்லவளாக இருப்பாள் அல்லவா? அதனாலதான் ஆரணத்தோன் கம்தரி கைத்தலத்தாள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். கடைசியில் என்ன சொல்றார்? மலர்த்தாள் என் கருத்தனவே. அப்படிப்பட்ட பரதேவதையினுடைய மலர்த்தாள் எப்பொழுதும் என் கருத்திலே இருக்க வேண்டும், அவளுடைய தாளை நான் எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் abirami pattar இங்கு சொல்லும் செய்தி. அம்பிகையை பிறவியிலிருந்து இந்த பாசத் தொடரிலிருந்து நம்மை அறுக்க வேண்டும் என்று வேண்டி, அறுக்க இல்லை அறிய வேண்டும் என்று அம்பிகையிடம் வேண்டுகிறார். இதுதான் அம்பிகையினுடைய தனிச்சிறப்பாக abirami pattar இந்த பாடலிலே நமக்கு எடுத்துக்காட்டுகிறார். மேலும் அடுத்த ஒரு பதிவில் abhirami Anthathi யினுடைய அடுத்த ஒரு பாடலினோடும் பொருளோடும் உங்களை சந்திப்பதிலிருந்து அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.